வணக்கம் Mangayar Ulagam. நான் உங்கள் சரசா சங்கர். நான் நல்லா இருக்கேன்ப்பா, நீங்களும் நல்லா இருக்கீங்களா? இது கன்னியாகுமரியில் நாங்கள் போட்டில் விவேகானந்தர் ராக் போகிறதுக்காக போட்டுக்கு வெயிட் பண்ணுறோம். அப்போ எடுத்தது தான். ஃபஸ்ட்டு பார்த்தது சர்ச்சு. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது குமரி அம்மன் கோவில். பகவதி அம்மன் சொல்லுவாங்க, கன்னியாகுமரி அம்மன். அந்த கன்னியாகுமரியோட கார்னர் எண்டில் அந்த கோவில் இருக்கும். அந்த கோவிலை பற்றி தனியாக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். அடுத்து நீங்கள் பார்க்குறது விவேகானந்தர் பாறை, இந்த பக்கம் திருவள்ளுவர் சிலை. நாங்கள் ஒரு த்ரீ இயர்ஸ் முன்னாடி போகும்போது திருவள்ளுவர் சிலையும் வந்து வேலைப்பாடு நடந்தால போய் பார்க்க முடியல. கொஞ்சம் சீரமைப்பு பணி நடத்திட்டு இருந்தாங்க, பார்க்கல. இந்த பிரிட்ஜு நீங்கள் பார்க்க கண்ணாடி பிரிட்ஜு. நம்ம நார்த் இந்தியாவில் எங்கே இருக்குன்னு தெரியல. நிறைய யூடியூப்ல இந்த வெளிநாட்டிலலாம் இருக்கிறத பார்த்துருக்கேன். அந்த கண்ணாடி மேலே நடந்து போவாங்க, கீழே விழுந்தால் என்ன ஆகுமோன்னு பயமாக இருக்கும். அந்த மாதிரி இப்போ பிரிட்ஜு போட்டிருக்காங்க. இனிமேல் தான் போக போகிறோம். போயிட்டு வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இந்த பின்னாடி போட்டு வருது. இந்த போட்டில் ஏறி தான் அந்த ராக்குக்கு போகணும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்நாள் இனிய நாளாகட்டும், நல்லதே நடக்கட்டும்.